உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
மகிழும் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு, என் பேர் பழனி. இங்க நம்ம பாரம்பரிய அரிசிகளை வந்து எப்படி சாப்பிட்றதுன்றது தெரியாததால தான் நாம் அதை எல்லாத்தையுமே அவாய்ட் பண்றோம். அதை சுலபமா எப்படி சாப்பிட்றதுன்றதுக்காக அவலா மாத்தி தரோம். ரெண்டாவது, ஒவ்வொரு பாரம்பரிய அரிசிக்கும் ஒவ்வொரு விதமான மருத்துவ குணம் இருக்கு. அதை சேலஞ்சு பண்ணியே சொல்லலாம். பெண்களுக்கான அரிசி பூங்கார் அரிசி, அதற்கான தேவைப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் அது தீர்த்து வைக்குது. நாங்கள் கொடுத்து அதை சாம்பிள் கொடுத்து வெற்றி பெற்றிருக்கோம். அதே மாதிரி நீங்க காட்டு யானம் அரிசி உடல் மெலிஞ்சி ரொம்ப பலகீனமானவங்க ஒரு டென் டேஸ் சாப்பிட்டு பாருங்க, அவங்க பலசாலியா மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தெரியுது கிடையாது. என்ன பக்கம் கொஞ்சம் இப்படி பாருங்கம்மா. இப்போ அவலா இடிச்சு தரும்போது நீங்க ஒன்றும் பெரிய இது தேவையில்லை. ஈஸியா ஒரு சுடு தண்ணி எடுத்து இந்த அவல அதில் போட்டு அப்படியே சாப்பிட்டு போகலாம். இல்லை இதை வந்து எடுத்து தாளிப்பு போட்டு இதை போட்டு பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துல போறதுக்குள்ளார பேக்கெட் பண்ணி அவங்களுக்கு பேக்கிங் கொடுத்து பசங்களுக்கு அனுப்பலாம். சுவையா இருக்கும், சாப்பிட்றதுக்கு இருக்கும். இப்போ அதே மாதிரி கோதுமையை வந்து நாம அவலா பண்ணி வச்சிருக்கு. கோதுமையை நம்ம வந்து சப்பாத்தியாவோ இதுவோ சொல்றோம். இது வந்து இந்த குழந்தைங்களுக்கு இப்போ தண்ணியில போட்டு அப்படியே பண்ணி கொடுத்தீங்கன்னா கார்ன்ஃபிளேக்ஸ் சாப்பிட்ற மாதிரி அவங்க நினைச்சு ருசியா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஹெல்த் கிடைக்கும். அந்த விஷயங்களை சொல்லி கொடுக்கறதுக்காக தான் இப்போ நாங்கள் டெமோ பண்ணுவோம், டெமோ கொண்டு வந்திருக்கோம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எங்கேருந்து வரீங்க?
நான் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் கேலூர் வில்லேஜ்லேருந்து வரேன்.
சரிங்க, என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து நாங்கள் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறோம் ஏழு வருஷமா. என் பேர் எம் மனோகரன். நாங்கள் வந்து நெல் தான் அதிகமாக சாகுபடி பண்ணுறோம். நெல்லை வந்து அரிசியாக்கி நான் மாற்றி வைக்கிறோம். அதே மாதிரி பார்த்தோன்னா இந்த விதை விதையை வந்து நான் பகிர்றோம்.
ஓகே.
நம்ம கிட்ட இருக்கிற எல்லா விதையும், மிளகாய், நெல் வகைகள், இந்த மாதிரி கொடி வகைகள், கீரை வகைகள் எல்லாத்தையும் பகிர்றோம். என்கிட்ட
இது என்ன வகையான மிளகாய்? இது எப்போ பயிர் பண்றது?
இது கார் மிளகாய் சொல்லுவாங்க ஐயா.
ஆ, இது எந்த பக்கத்துல பயிர் பண்றது?
இது வந்து தைக்கு மேலே, கார்த்திகை மாதம் மேலே பண்ணுறது ஐயா.
கார்த்திகை மாசத்துக்கு மேல.
புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மேலே பண்ணலாம்.
இது இது ஒரு சம்பா வெரைட்டி தானா?
ஆ, சம்பா, பின் சம்பா.
இல்ல குருவியா? பின் சம்பா.
ஆமாம்.
சிறப்பு. ஓகே, நன்றிங்க.